தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதுக்கு முன்னாடி பாதுகாப்பு எப்பவுமே ரொம்ப முக்கியம். அதனால இந்த விஷயங்களை மனசுல வச்சுட்டு பட்டாசு வெடிங்க. எப்பவுமே திறந்த வெளியில பட்டாசுங்களை வெடிங்க. வீட்டுக்குள்ளவோ இல்ல மூடிய இடத்துலோ பட்டாசுகளை வெடிக்கவே வெடிக்காதீங்க. பட்டாசு வெடிக்கும் பொழுது செருப்பு அல்லது காலணிகளை அணிந்து கொள்ளுங்க. பட்டாசு கொளுத்தும் பொழுது தண்ணீர் அருகிலேயே வைத்திருக்கவும். தீக்காயம் ஏற்பட்டா பயன்படுத்த வேண்டிய மருந்துகளை பக்கத்திலே வச்சுக்கோங்க. பட்டாசுகளை எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களில் இருந்து விலக்கி வைங்க. ஒருவேளை தீப்பற்றி கொண்டா எரியும் பொழுது உடனடியா தண்ணீரை தெளிங்க. அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே ஒரு வாளில பாதுகாப்பா தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. கைகளில் பட்டாசுகளை பிடிச்சு வெடிக்கிறத அறவே தவிர்த்துடுங்க. ஏன் அப்படின்னா அப்படி செய்யும்பொழுது உங்களுடைய கைகளில் பட்டாசு வெடிக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது ஒட்டுமொத்த வாழ்நாளையும் பாதிக்கும். எப்பவுமே நீளமான பத்தியை பயன்படுத்தி பட்டாசை வெடிக்க முயற்சி பண்ணுங்க. உங்களை சுற்றி யாராவது பட்டாசுகளை வெடிக்கிறாங்க அப்படின்னா நீங்க எப்பவுமே கவனமா இருக்கணும். மின்கம்பிகளுக்கு அருகில் பட்டாசு வெடிக்கவே வெடிக்கக்கூடாது. பட்டாசு வெடிக்க அதிக நேரம் எடுத்துக்கொண்டா அதை மீண்டும் பற்ற வைக்க முயற்சிக்காம அதன் மீது தண்ணியை ஊத்திருங்க. ஒரே ஒரு நாள் அப்படின்னாலும் கொண்டாட்டம் ரொம்ப முக்கியம்தான். ஆனா அதுக்காக பாதுகாப்பு இல்லாம கொண்டாடப்படுவது ரொம்பவே தவறானது. பாதுகாப்பா தீபாவளியை கொண்டாடுங்க.